Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ரைஸ் தான். பட்டாணி போடல, புதினா கூட இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரைஸு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்டுக்கு வந்து இன்றைக்கி ஆஃபீஸில் லஞ்சு தராங்களாம். இந்த மந்த் எண்டில் ஒருத்தங்க ரிட்டையர் ஆகுறாங்களாம். அவங்க வந்து புரட்டாசி பிறந்துடுன்னு சொல்கிறதுனால இன்றைக்கே வந்து பிரியாணி போடுறாங்களாம். அதனால் அவங்க லஞ்சு வேணாம்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்களுக்கு லஞ்சு வேணாம்னு சொல்லி நம்ம மூணு பேர் தானே, ஏதாவது சிம்பிளாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வெஜிடபிள் ரைஸு 200 கிராம் அரிசி தான் மூணு பேருக்கும் செஞ்சுருக்கேன். சைட் டிஷ் எதுவுமே செய்யலை. சைட் டிஷ் வந்து கடையில் வாங்கினேன் சிப்ஸ் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி போட்டிருக்கேன். நேற்று நைட்டு பூரி போட்டேன். பூரி போட்டேன் என்ன பண்ணேன், நேற்று ஈவினிங் பால் கொழுக்கட்டை செஞ்சேன்னா அது நான் ஒரு கரண்டி குழிக்கரண்டி, அவங்க ஒரு குழிக்கரண்டி தான் சாப்பிட்டோம். அது அவங்களுக்கு என்னமோ மாதிரி செய்யுதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சோண்டு சாதம் இருந்தது, ரசம் போட்டு சாப்பிட்டாங்க. நான் எதுவுமே சாப்பிடாம படுத்துட்டேன். அதனால் மாவு எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து இப்போ காலையில் சப்பாத்தியாக போட்டேன். பசங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் பூரி போட்டு கொடுத்தேன். இப்போ வந்து அதை சப்பாத்தியாக போட்டேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாலாம் வதக்கி சட்னி அரைச்சிருக்கேன். பசங்களுக்கு சப்பாத்திக்கு வந்து இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இப்போ காலைல சட்னி அரைச்சிருக்கேன். இன்றைக்கி எதுவுமே குழம்பு வைக்கலல்ல, அந்த மாதிரி நாளில் வந்து நான் கண்டிப்பாக சட்னி அரைப்பேன். ஒரு எட்டு சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன். யார் யார் சாப்பிட்றாங்கன்னு பார்ப்போம். சைட் டிஷ்க்கு வந்து சட்னி, அப்புறம் வெஜிடபிள் ரைஸு, அப்புறம் வந்து பொட்டேட்டோ சிப்ஸு, கடையில் வாங்கின சிப்ஸு தான் சைட் டிஷ்ஷு. எனக்குமே வெஜிடபிள் ரைஸ்லாம் பிடிக்காது. இருந்தாலும் ஒரு நாளைக்கு என்ன பண்ணலாம், சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான். அப்புறம் குட்டீஸ்க்கு வந்து இது மாதுளம்பழம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன் ஸ்நாக்ஸ்க்கு. குட்டீஸ் தண்ணி பாட்டில்லாம் ஹாலுக்கு போயிடுச்சு. தண்ணி பாட்டிலை வந்து அவங்க ஸ்கூல் பேக்கில் வச்சுப்பாங்க. லஞ்ச் பாக்ஸில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வச்சுப்பாங்க. எனக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. குட்டீஸ்க்கு வந்து டவல் எடுத்து வைக்கணும். மற்றபடி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமே எழுந்து சீக்கிரமே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு லஞ்சு கட்டிட்டு வீடியோ எடுத்தால் அங்கே ஒன்றுமே இருக்காது, எல்லாம் காலி ஆகிடும். அதனால தான் சொல்லிட்டு சரி வீடியோ எடுத்துகிட்டு லஞ்சு கட்டலான்னு சொல்லிட்டு கட்டுறேன். மேடை எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன், தொடச்சிட்டேன். இன்றைக்கி ஈவினிங்கும் கொஞ்சமாக தான் இருக்கும் பாத்திரம். ஒரே ஒரு பாக்ஸில் தான் நான் ரைஸ் எடுத்துகிட்டு போவேன். குட்டீஸ் கையில் தான், அவங்க கையில் இருக்காது. இப்போ காலைல இருந்த பாத்திரத்தையும் விளக்கி சட்னி, மிக்ஸி ஜாரு இது எல்லாத்தையுமே விளக்கி கழுவிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். சில பேர் சொல்கிறாங்க விதவிதமாக செஞ்சு சாப்பிட்றாங்கன்னு. அவங்கள தெரிஞ்சுக்கிட்டுமே, நம்ம சிம்பிளாக செய்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டுட்ருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. நேற்று பால் கொழுக்கட்டை கேட்டாங்களே ஒரு மேடம், அந்த மேடம் கடைசியில் பால் கொழுக்கட்டை சாப்பிடவே இல்லை. அவங்க வந்ததே லேட்டு. ஏதோ வந்து சயின்ஸ் ஒலிம்பியாடுன்னு இதுலேயே கலந்துகிட்டு இருக்காங்களாம். அந்த கிளாஸ் போயிட்டு 7 மணிக்கு மேலே தான் வந்தாங்க. கொடுத்தேன், கொண்டுட்டு போய் பெட்ரூமில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ காலைல போய் பார்த்தா அது அப்படியே தான் இருந்தது. எடுத்து வந்து பயணி பானைக்கு தான் போட்டோம். இவங்க கேட்குறாங்கன்னு ஏதாவது செஞ்சாலும் நம்ம வேலை மெனக்கிட்டு இவங்க சாப்பிட்றதே இல்லை. நம்ம செய்யலைனாலும் பிரச்சனையாக இருக்கும். என்ன செய்யுதுனே தெரில. இப்படி தான் வந்து நம்மளோட பொழுது வந்து போயிட்டுருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.